ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போலீஸ் மாதிரி நமக்கு மிரட்டல் வந்தது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் அது கிட்டத்தட்ட எனக்கு மனசோர்வு கொடுத்துச்சானா கொஞ்சம் ஒரு மனசோர்வு கொடுத்துச்சு. அந்த நேரத்தில் ஒரு உறுதுணையாக இருந்து தூக்கி விட்ட நம்ம யூடியூப் நண்பர்கள், அதுக்கப்புறம் தேவாக்னி சபை Paul Tv Karunakaran அண்ணனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் Paul Tv Karunakaran அண்ணன் ஆடியோ குறித்து ஒரு வீடியோ போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சைமன் பீட்டர்னு, அப்புறம் Charles J brother, Prabin Dino brother, இப்படி நிறையா பேர் எனக்கு துணை நிற்கிற விதமாக வீடியோ பண்ணாங்க. அவங்களுக்கு நான் முதலில் நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து ஒரு நண்பர் கூட ஒரு அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சுருந்தாங்க, அதை கூட நான் உங்களுக்கு காமிக்க பாருங்க. இப்படி பலர் நமக்கு ஆதரவாக இருந்தாங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நான் நேற்று வந்து ஈஸ்டருங்கிறதால வீடியோ போடலை, அவ்வளோதான். அதனால நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன பிரதர் உங்களை எதுவும் மிரட்டிட்டாங்களா, திரும்பி பயந்துட்டீங்களா அப்படின்னு. அந்த பயம், மிரட்டல் அதெல்லாம் நம்ம வந்து மெச்சூர்டாக ஃபேஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். என்ன வந்தாலும் நம்ம வந்து அதை எதிர்கொள்வோம், அதில் மாற்று கருத்து இல்லை. கிட்டத்தட்ட நம்ம சேனல் 3 இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. 2022லேருந்து 3 வருஷம் ஆக போகுது சேனல் தொடங்கி. இதை மாதிரி நிறைய பார்த்தாச்சு. இதையெல்லாம் எனக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. இதை நான் கம்ப்ளைண்ட் பண்ணாததுக்கு ஒரே ஒரு காரணம் எங்கள் அப்பா தான். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பிரதர் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கனாலும் இந்த கேஸ்க்குள்ள செலவை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு நிறைய நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. எங்கள் அப்பா வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்றது என்னன்னா, இது ஒரு தவறான எடுத்துக்காட்டா இருக்கு, இதை மாதிரி இவங்க இனிமே பண்ணக்கூடாது, அதுக்கு நீங்க கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்க அப்பா வந்து ஒரே வார்த்தையில கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதால நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. வேற எந்த பயமோ எந்த த்ரெட்டனிங்கோ எதுவும் கிடையாது. அதுதான் உண்மை. உண்மையை உறக்க சொல்வோம், அவ்வளவுதான். காது உள்ளவன் கேட்க கடவன், காது இல்லாதவன் அது அவனுடைய விஷயம். சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை, அவ்வளவுதான். ஜான் ஜெபராஜ் மேட்டர்ல எனக்கு அதை பத்தி பேசினாலே டென்ஷன் ஆயிரும். ஏன்னா கிறிஸ்தவத்தை அவ்வளவு தூரம் ஜான் ஜெபராஜ் டேமேஜ் பண்ணிட்டாரு. அதுக்காக தான் ஜான் ஜெபராஜ் விஷயத்துல நான் அவ்வளவு தூரம் ஒரு என்ன சொல்றது கோபமா ஒரு வைராக்கியமா நிற்கிறது. இது யாருக்காகவும் நான் பேக் அடிக்க மாட்டேன். எனக்கு என் இயேசு கிறிஸ்து முக்கியம். அவர் நாமத்தை கொச்சைப்படுத்துற, பரிசுத்தத்தை உடைக்கிற ஜான் ஜெபராஜ் மாதிரி ஆட்களை நம்ம வந்து என்னைக்கும் விட மாட்டோம். அடுத்து நீங்க கூட கேட்கலாம், இந்த ஜஸ்டின் இந்தியாவில் ஏன் விட்டு வச்சிருக்கான்னு. நமக்கு ரொம்ப டேமேஜ் இல்லை, ஏன்னா அவரை பின்தொடர்றவங்க கம்மி தான். இப்போ ஜான் ஜெபராஜ் இப்போ கடைசியெல்லாம் சினிமா பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு ஜஸ்டின் மாதிரி. இப்போ நம்ம வந்து தவறானதை நாடுறோம்.
மக்கள், அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் தான் பண்ணணும். எனக்கு கூட கமெண்ட்ல வந்து ஒருத்தர் போட்டிருக்காரு, ஜஸ்டின் ப்ரோ மெசேஜ் கேளுங்க. அவர் சினிமா பாட்டு பாடிட்டு இருக்காரு. அப்புறம் எப்படி நம்ம அதெல்லாம் கேட்க முடியும்? இன்னொன்னு, ஊழியக்காரங்களே சினிமா பாட்டு பாடுறாங்களா? நம்ம விசுவாசிகள் என்ன பண்றாங்க, சர்ச்சுக்குள்ள நின்று போட்டோ எடுத்து அதுக்கு சினிமா பாட்டு வைக்காங்க ஸ்டேட்டஸ்ல. கிறிஸ்தவ எதுக்குங்க சினிமா பாட்டு வைக்கணும் ஸ்டேட்டஸ்ல? அதை வந்து முதல்ல கைவிடுங்க. இந்த மாதிரி வந்ததுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் தான். எது பண்ணாலும் தப்பு இல்லை, அடுத்தவன் மனைவியை நீ வச்சிருந்தாலும் தப்பு இல்லை, எது பண்ணாலும் தப்பு இல்லை அப்படிங்கிறத விசுவாசிகளுக்குள்ள கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. இதனால கிறிஸ்தவத்துடைய நற்பெயரே அழியுது. அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்க. இப்போ நேத்து நான் வந்து ஈஸ்டரை என் வீட்டுல கொண்டாடினேன். ஜான் ஜெபராஜ் உண்மையிலே ஜெயிலில் அந்த ஈஸ்டரை கொண்டாடி இருப்பாரு. இதெல்லாம் அவருக்கு ஒரு பாடம். டேய் நான் விட மாட்டேன்டா அப்படின்னு வெளியே வந்தார்னா இன்னும் அவர் அழிவை நோக்கி தான் போவாரு. இயேசு கிறிஸ்து சும்மா விட மாட்டாரு. இயேசு கிறிஸ்து அவருக்கு வார்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. முதல்ல அவர்கிட்ட இருந்து கிங் ஜெனரேஷன் சபையை புடுங்கினாரு, அதுக்கப்புறம் மனைவியை புடுங்கினாரு, அதுக்கப்புறம் அவர் கூட இருந்தவங்களே எல்லாத்தையும் அவர்கிட்ட இருந்து விளக்குனாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா பண்ணாரு. ஆனா எதுக்குமே அவர் திருந்தல. கடைசியில பார்த்தாரு, அவ்வளவுதான், தூக்கி உள்ளதுக்கு வச்சுட்டாரு. மௌன நீ உள்ள கடை அப்படின்னு. ஆனா அவர் பண்ண பாவம் பெரிய பாவம். அவருக்கு போட்டிருக்க செக்ஷன் வந்து 910, போக்சோ 910 எதுக்கு போடுவாங்க அப்படிங்கிறத வேணா படிச்சவங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. நம்ம ஐபிசி ஆக்ட்ல போக்சோ 910 எதுக்கு போடுவாங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும். ரொம்ப கொடூரமானது. நம்ம சேனல்ல கூட 15 நாளில் ஜான் ஜெபராஜ் விடுதலைன்னு ஒரு வீடியோ இருக்கும். அதுல வக்கீல் இ கஜேந்திரன் அவர்கள் அந்த போக்சோ 910 ஆக்டை குறித்து அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதை பாருங்க. என்ன சொல்றது, கொடுமையிலையும் கொடுமை, அவ்வளோ கொடுமை. இது எல்லாமே உண்மைதான். அதை வந்து பொய் ஃபேக்கு அப்படின்னு சொல்றது எல்லாமே திடீர்னு இப்போ வந்து இந்த நியூஸை கேட்கறவங்க தான். ஜான் ஜெபராஜ் விஷயம் கிட்டத்தட்ட 6-7 மாசமா ஓடிட்டு இருக்கு. ஜான் ஜெபராஜை பத்தி தெரிந்தவங்களுக்கு தெரியும், இவன் என்னன்னாலும் பண்ணுவாயா அப்படிங்கிறது. நானே சொல்லுவேன், நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுவேன், இவன் என்னன்னாலும் பண்ணுவான். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் ஜான் ஜெபராஜ். இப்படிப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தை அசிங்கப்படுத்தக்கூடாது, அவ்வளவுதான். இவன் பின்னாடி போற கூட்டம் திருந்தணும். நீங்க ஜான் ஜெபராஜுக்காக வேண்டி பிரேயர் பண்ணுங்க, அதுக்குன்னு ஜான் ஜெபராஜ் உத்தமர்னு சொல்லாங்க, அதுக்கு உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். இயேசு கிறிஸ்து பார்த்துட்டு இருக்காரு.
ஒன்னும் அறியாத சிறு குழந்தைகளை அசிங்கப்படுத்தாதீங்க. அந்த பாவம் உங்களை பின்தொடர்ந்து வந்துடாம. 25ஆம் தேதி இல்ல, எத்தனாம் தேதி? இப்போ ஏப்ரல் 25 ஜான் ஜெபராஜ் விடுதலை ஆயிடுவார்னு நினைப்பீங்க. அது வந்து விசாரணை கேஸ், ஜாமீன் கேஸ் வேற, விசாரணை கேஸ் வேற. அதுல விசாரணை மட்டும்தான் நடக்கும், அதுல விடுவிக்க மாட்டாங்க. விசாரணை எல்லாம் முடிந்த பிறகுதான் விடுவிக்கிறதா இல்லைன்னா திரும்பி இவர் ஜெயில அடைக்கிறதா அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்களே தவிர அது ஒரு விசாரணை கேஸ் தான். ஜாமீன் கேஸ்ல மட்டும்தான். இன்னும் ஜாமீன் நம்பர் ஆகி வரலன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு மேபி வரலாம், நியூஸ்ல பார்த்தா தெரியும். ஜாமீன் கேஸ்ல தான் அவர் வந்து ஜாமீன் வாங்கி வர முடியும். அது இந்த செக்ஷன் போக்சோ செக்ஷன் 9, 10க்கு ஜாமீன் கிடைக்கவே கிடைக்காது. அதுதான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. நம்ம பணி தொடரும். Okay, bye.